அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வக்ரகதிகள் திரும்புவதால் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது இதில் ஒரு இடமான ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கும். அவர் வக்ரகதியில் திரும்புவதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நல்ல பலன்கள் பல கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவிற்கு காரிய தடைகளோ அஷ்டம பாதிப்புகள் போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படாதுங்க. ஒன்பதில் வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் ஜென்ம ராசியில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நன்மை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அது போன்ற அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதால் நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வை காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்குங்க. குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் என்று பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்திலும் சிம்மராசிக்காரர்கள் எனக்கு நல்லது நடக்கவில்லை, என் வாழ்வில் முன்னேற்றமே அடையவில்லை, நாளுக்கு நாள் பின்னடைவே சென்றுதான் என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணி புலம்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம் தேவை. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் ஒரு போட்டியை அறிவிக்கிறார். அரண்மனை கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய ராஜ்யத்தில் பெரும்பகுதியில் ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கும் பொறுப்பை கொடுக்கிறேன், ராஜாவாக மாற்றுகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த கதவை திறக்கவில்லை என்றால் தன்னுடைய அந்த போட்டியில் முயற்சி செய்த நபருடைய இரு கரங்களையும் வெட்டிவிடுவேன் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் அந்த அரண்மனை கதவை திறப்பதில் பல்வேறு பயமும் அச்சமும் ஏற்படுகிறது. ஏனென்றால் எளிதாக அரண்மனை கதவை திறக்க முடியாது, பலு கொடுத்துதான் திறக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தாளிட்டிருந்தால் என்ன பண்ணுவது, நம்மளால் திறக்க முடியாதே என்று எல்லாரும் அஞ்சி அந்த போட்டியில் ஈடுபடவே பயப்படும் கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுகிறது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த பயங்கள் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு என்னுடைய வாழ்வில் இருப்ப இழப்பதற்கு எதுவும் இல்லை, ஏனென்றால் நான் கடைநிலையில் தான் இருக்கிறேன், இதை விட இன்னும் கீழ் செல்வதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது அப்படின்னு அந்த போட்டியில கலந்து கொள்கிறார். அந்த அரண்மனை கதவை போய் தள்ளுகிறார். தள்ளும் போது மிக எளிதாக திறந்து விடுகிறது. அரசன் கூறியபடியே அந்த சிறு பகுதியை கொடுத்து அந்த நபரை சிற்றரசராக மாற்றுகிறாருங்க. ஆனால் அந்த நபர் அந்த கதவை தள்ள வரும்போது பலர் பலவிதமாக சொல்வார்கள், ஏன் உனக்கு இரண்டு கையும் இழக்க ஆசையா, இது முடியாது, இதை விட்டுவிடு அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் சொன்னாலும் அதை காதில் வாங்காமல் தன்னுடைய சிறு முயற்சியை அங்கு வெளிப்படுத்தியதால் தான் அந்த நபர் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய செல்வ செழிப்பையும் அடைந்தார். அதுபோன்றுதான் குரு பகவான் ஒன்பதில் உச்சம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டால் அது நிச்சயமாக உங்களுடைய அறியாமையும் கலந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து அதற்காக பயணம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான பல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் என்பக்கூடிய ஒரு அமைப்பில்தான் கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குரு மிக உச்சபலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த தருணத்தில் சனி பகவானும் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடைய சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது. எனவே வக்ரகதியில் திரும்புவதை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமே நிச்சயமாக இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் குறைகிறது. ராகுவால் ஏற்பட்ட தோஷங்களும் விலகுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் ஒரு விதமான பிரச்சனையை கையாளுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் இருந்து வந்த பல்வேறு விதமான அலைச்சல்கள், சிரமங்கள் அனைத்துமே குறைகிறது. நீங்கள் நினைக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குரு வக்ரகதியில் சென்றாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்கும். வேலையில்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் சனியின் அமைப்பு மிக சிறப்பாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் மிக பெரிய அளவில் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் உங்களுடைய பங்களிப்பு மிக பெரிய அளவில் வெற்றியை தரக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது.
நிதி நிறுவனங்கள் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு சரியாக அமைவதால் லாபத்தை மிக எளிதாக ரெட்டிப்பாக்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்குங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் அதிகாரத்தில் இருந்தாலும் கலைத்துறைக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். புதிய தயாரிப்புகளை துணிந்து இறங்கலாம். நீங்கள் நினைத்தபடி நல்ல வளர்ச்சியும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சில பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் மனதிற்கு அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு உள்ளது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் எதிர்கொள்ளக்கூடிய பல வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த வக்ர பயிற்சியானது அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த மந்தநிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. கல்வியில் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பும் குறிக்கோளுடன் இலக்கை அடைவதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் மிக நிறைவாகவும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது. ஏனென்றால் விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவானுடைய பங்களிப்பு மிக அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிம்மதியாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளலாம். ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தி அடையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக உங்களது பெயரில் புதிதாக வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இருக்கிறது. நிலபுலங்கள் மற்றும் பெண்மணிகள் விரும்பக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாகவும் செய்து முடிக்கலாம். சொந்த தொழில் புரிவதற்கான வாய்ப்பும் யோகமும் பெண்மணிகளுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.